ஓம் கிரீம் கராம் ஸ்ரீ சர்வசக்தி மகாபைரவி கருங்காலி மகாசக்தி. திருமண தடையும் தன் கணவனார் உடல் முடியாத நிலையிலையும் என்னோட அருள்வாக்கு கேட்க வந்த பெண். மூணு தடவை சொல்லுவேன். குடும்பத்துல திருமண தடை, கணவனார் உடல் புண்ணு, கேட்க வந்த பெண். அம்மா காலில் விழுந்துவாங்க.
சாமி கும்பிடுங்க.
தேவதேவி மகாபைரவி, உன்னுடைய கணவனாருக்கு வந்திருக்கக்கூடியது சாதாரணமான நோய் இல்லை. இது கர்ம வினை சார்ந்தது. முன் செம்மத்துல செஞ்ச பிராண தோஷம், பிராணனை வதை செஞ்சதுனால உள்ள ஏற்பட்ட தோஷம். இந்த தோஷத்துக்கு அடித்தளமாக ஒரு பெண்ணு உடன்பட்டு சில பில்லி சுனியத்தினுடைய சேட்டைகள் உன் வீட்டுக்குள்ள உண்டு. துஷ்ட தெய்வத்தினுடைய வரவுகளும் அதனால் ஏற்பட்ட நஷ்டங்களும் உண்டு. இன்னைக்கு அவங்களும் சில துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னுடைய குடும்பங்கள்ல மங்கள காரியங்களை நிறுத்தி வச்சிருக்கு. அடுத்து வரவுகளே இல்லாம தடுத்து வச்சிருக்கு. இருக்கக்கூடிய இடங்கள்ல கடன் படக்கூடிய அளவுக்கும் துன்பப்படக்கூடிய அளவுக்கும் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம ஏன் இருக்கமோ, நம்ம வாழவா வேண்டாமா அப்படிங்கக்கூடிய மனநிலையும் உனக்கு உண்டு பண்ணி இந்த நம்ம எங்கேயாவது போயிருவோமாங்கக்கூடிய மனக்குழப்பத்தையும் உனக்கு வச்சிருக்கு. இதுக்குரிய சரியான பரிகாரத்தை நான் உனக்கு தனிமையில சொல்லுதேன். இதை நான் எல்லாரும் இருக்கையில உனக்கு சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்களும் இருக்கு. உடல் சம்பந்தம் உன் வாழ்வாதாரங்கள் நிலையற்று போய் இருக்கு. ஏன் வாழணுங்கக்கூடிய நிலைகளும் இருக்கு. இத்தனைக்கும் தீர்மான ஒரு விஷயத்த நான் உனக்கு தனிப்பட்டது. பார்க்கும் தொழில்ல விருத்தி இன்றி நோய்களும் நொடிகளையும் கஷ்டப்பட்டு தீராத விஷயங்கள்ல துன்பப்பட்டு மன மன வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பெண். தொழில் விட்டு செல்வ விரயம், நோய், உடல் நோய், வியாதி, பிணி தோஷங்கள்ல பாதிக்கப்பட்ட பெண் ஸ்ரீ கருங்காலி அம்மா. லட்சுமி கடாசரம் உன் வீட்டை விட்டு வெளியில போயிடுச்சு. மனுஷனுக்கு எப்படி ஆயுள் இருக்குமோ அதை போல லட்சுமிகளுக்கும் தெய்வங்களுக்கும் ஆயுள் உண்டு. அந்த ஆயுள்கள் முடிஞ்சு போயிருக்கு. அதை நீடிக்கக்கூடிய அளவுக்கு புண்ணியங்களும் அது செய்யக்கூடிய கர்மாக்களும் உன் வீட்டுல இல்லாதனால போயிருக்கு.
இருப்பினும் உன் வீட்டுல ஒரு தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தால உன் வாழ்க்கையில சில விஷயங்களும் துன்பங்களும் நிவாரணமாகி கொண்டு இருக்கும். உனக்கு சில வியாதிகளையும் உண்டு பண்ணி மனக்குழப்பங்களையும் உண்டு பண்ணியிருக்குது. செய்வனையோ மாற்றான்கள் செஞ்ச வினையோ எதுவுமே கிடையாது. இது கிரகத்தால ஏற்பட்ட ஒரு வினைதான். இதுக்கு தீர்வான சில விஷயங்களை நீ அம்மாளுக்கு ஒன்பது இந்த நவராத்திரியில ஒன்பது நாள் தீபமேற்றி நீ வழிபாடு செய்யல உன்னுடைய சம்பந்தமான அத்தனை விஷயங்களுக்கும் நிரந்தர முடிவையும் நல்ல ஆசியும் உனக்கு நான் வழங்குறேன். வண்டி வாகன தொழில நிம்மதியின்றி, வருவாய்களின்றி, பில்லி சூனியத்தாலையும் பாதிப்பு ஏற்பட்டு பிள்ளைகளுடைய தொண்டை பக்கத்துல நோய்களையும் உண்டு பண்ணி மன நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய மகன். இருந்த இடம் வேறு, வந்த இடம் வேறு. வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை அனுபவிச்சோம், நிம்மதி இல்லாத நிலை, பார்த்த தொழிலில விருத்தி இல்லை. நான் தான் இப்போ சில அனுக்கிரகம் செஞ்சு ஓட வச்சிருக்கேன். உயிர் போகக்கூடிய அளவுக்கு மூன்று காலகட்டங்களில் இருந்து மீண்டு வந்திருக்கு. சில நோய் நொடிகளையும் உண்டு பண்ணி வச்சிருக்கு. இது ஒரு ஆண்மகனாடைய பில்லி சூனியத்தினுடைய செய்தி. மேற்கு திசையில இருந்து தான் இந்த வினை வந்திருக்கு. உன்னோடு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த வினைக்கு ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. பார்க்கக்கூடிய வண்டி வாகனத்தை வித்துட்டு எல்லாத்தையும் அவங்க கே அவங்க கிட்டே வித்துட்டு இருக்கக்கூடிய சொத்து சுகங்களையும் வித்துட்டு எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுட்டு போகணுங்கிற மாதிரி தான் இந்த செய்யப்பட்ட வினை. பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய வினைக்கும் இந்த சூனியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அது கிரகத்தால ஏற்பட்ட வினை. சில கர்ம வினை காரணமாக இந்த வினைகள் சார்ந்த நோய் நொடிகள் இருந்துகிட்டு வரும். கைகால் உளைச்சலும் சோம்பேறித்தனமும் உள்ள மூதேவி பிரயோகமும் எந்திர தீட்டுகளையுமாக தகானம் பண்ணி இடுகாட்டு பிரயோகம் பண்ணி முனி முனியாண்டின்னு சொல்லக்கூடியதை வீட்டுக்குள்ள உச்சாடனம் பண்ணி வர வச்சுதான் இந்த நஷ்டங்களை உண்டு பண்ணிருக்கு. சில காலங்கள் மீண்டு வரக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் திடீர்னு நம்மளை கீழே தள்ளி விட்டது போல ஒரு நிலை. எதை எடுத்தாலுமே தடைகள், நினைச்ச காரியங்கள் முடியாமையும் தடைபட்டிருந்திருக்கு. இருப்பினும் தெய்வ சில அனுகிரகங்களாலையும் மேற்கொண்டு உனக்கு வண்டி வாகனங்களும் வாங்கி மேற்கொண்டு சில விருத்திகளையும் செய்து இந்த பில்லி சூனியங்களையும் முறிச்சு சில மாரண பிரயோகங்களையும் முறிச்சு கண்ட நிவாரணங்களையும் அளித்து உனக்கு நல்லருளை புரியதுக்கு பரிகாரங்களான சில விஷயங்களை நான் தனிப்பட்டு சொல்றேன். தொழில் விருத்தி இன்றி தவிச்சு பில்லி சூனியங்களால பாதிப்பு அடையும் இதே போல் வண்டி வைத்திருக்கும் ஒரு மகன்.
அவ்வளோதான், நன்றி சாமி.
உன்கிட்ட வரக்கூடிய வருமானம் எல்லாம் இன்னொரு ஆள்கிட்ட போயிடும். உனக்குன்னு உதவுறதுக்கு ஒரு ஆள் வந்தா அந்த ஆள் ஒன்னை விட்டு இன்னொரு ஆள்கிட்ட போயிடும். ஏதாவது ஒரு காரியத்தை முடிக்க நினைக்கல, அதே காரியத்துக்காக இன்னொரு ஆள் அந்த இடத்துல போய் நின்று உனக்கு நடக்கூடாம இருக்கு. இப்படிப்பட்டது ஒரு மூணு வருட காலமா வீடுகள் சம்பந்தமான விஷயத்திலையும் நிறைய குழப்பம், மன சம்பந்தமான விஷயத்திலையும் நிறைய குழப்பம், உடல் சம்பந்தமான விஷயத்திலையும் நிறைய குழப்பம். இவ்வளவுத்துக்கும் காரணமாக நடைபெற்று இருக்கக்கூடியது என்னதுன்னா ஒரு மூதேவியினுடைய முடக்கம். இந்த வினைகளை செய்தது ஒரு பெண். அந்த பெண் உங்கள் குடும்பத்திலே உள்ளவர். வரத்து போக்குவரத்துகளாலையும் சில அடையாள பொருளான தலைமுடிகளையும் துணிகள் இருந்து நூல்களையும் கால் மிதித்த இடத்துல இருந்து மண்களையும் எடுத்து கொடுத்து வீட்டிலையும் கொண்டு வந்து முப்பலி சாத்திருக்கு. இந்த காரணத்தால விருத்திகள் கம்மி, செல்வங்கள் விரயம், தொழில நஷ்டம், மன குழப்பமும் மாறாட்டமான விஷயங்களையும் செய்து உடல் உபாதைகளையும் உண்டு பண்ணி வீட்டுக்குள்ள இருக்க முடியாத அளவுக்கும் வாழ முடியாத அளவுக்கும் நஷ்டப்பட்டு மனவேதனைப்பட்டு துன்பப்படக்கூடிய அளவுக்கு வினைகளை பிரயோகம் பண்ணிடு. இதுல இருந்து விடுதலையை நான் வழங்குறேன். அதுக்குரிய பரிகாரங்களை தனிச்சு சொல்றேன். அருக்கிரகம் மகா கிரீங்காரை பிரத்யங்கரா தேவி தேவி நமோ நம சிவாய. மகாசக்தி. விடைத்தாள் பிரச்சனை, விடைத்தாள் பிரச்சனை. சர்வாஸ்திர பிரயோகி மகாசக்தி. விக்ரமாதித்தனுக்கு ரெண்டாயிரம் வருஷம், பட்டிக்கு இரண்டாயிரம் வருஷம், நிறைந்த சம்காரங்கள் ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கான அரக்கர்களையும் வதை செய்தனா உன் மகளுக்கு மட்டும் சோதிச்சிட்டவன் இருக்காது. இந்த விடைத்தாள் பிரச்சனையில உன்னுடைய மகள் நல்லதான் செய்யும், குற்றம் எதுவும் செய்யல. உள்ள நடந்தது மோசடியான ஒண்ணு. அங்க நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் பணம் தான் காரணம். இங்க எழுதிய பேப்பர்ல இருக்கக்கூடிய அத்தனை விடைகளையும் மாத்தி இனி ஒரு ஆளுக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில துன்பத்தை ஏற்படுத்தணுங்கிறக்காண்டி இப்படி ஒரு விஷயத்தை செய்யும். இந்த பெண் நல்ல முறையாகத்தான் எழுதியிருக்க, அப்படி எந்த குற்றமும் செய்யல, சரியாக எழுதியிருக்கு. எழுதி தன் மேல வந்துருங்கக்கூடிய நோக்கம் இருக்கையில இவ்வளவு ஒரு துன்பமான விஷயத்தையும் செஞ்சு இதுல வெற்றி அடையாத அளவுக்கும் ஒரு ஆளால தடுத்திருக்கு. மனிதர்களால் தடுக்கப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கிரகத்தாலையும் இந்த துன்பம் நேரணுங்கக்கூடிய விதியாம்சமும் இருந்திருக்கு. அந்த கிரகத்தால இருக்கக்கூடிய விதியாம்சம் இருந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய சோதனைகளும் வேதனைகளும் நடந்திருக்கு. இருப்பினும் அதே ஆளை திரும்பவும் நான் பரீட்சை எழுத வச்சு அவங்கள அதே பட்டத்தை பெற வச்சு வாழ வைக்கிறதுக்கும் என்ன செய்யணுமோ அதை நான் செய்யணும்.
தொழில் விருத்தியும் அதிக வருமானமும் வேண்டி என்னிடம் வந்த மகன். உன்னுடைய கடன்களை நான் அடைக்கணும், நீ கொடுத்த பணத்தையும் வர வைக்க, தொழிலை விருத்தி பண்ணித்தான். ஏழு வித தீட்டுகள் வீட்டுக்குள்ள பிரயோகம் பண்ணிருக்கு. தொழில் சார்ந்த சிலரால சில பில்லி சூனியங்களான வரவுகள் செய்யப்பட்டிருக்கு. செல்வங்களை விரயம் பண்ணியிருக்கு. இரண்டு முறை தாயையும் ஒரு முறை தந்தையையும் உயிர் விஷயத்தில் இருந்து காப்பாற்றி திரும்பவும் என்னிடம் கோரிக்கை வச்சிருக்கும் மகன். உன்னுடைய தந்தையாருடைய உயிருக்கு எந்தவித ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லி என்னிடம் மனப்பூர்வமாக மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணி வேதனைகளை மனசுக்குள்ள அடக்கி வாழ்ந்த மகன். இரண்டு முறை தாயாரை காப்பாத்துறேன், ஒரு முறை உன்னுடைய தந்தையாரையும் காப்பாற்றுறேன். இப்பொழுது மீண்டும் உன்னுடைய தந்தையாருக்கு பிரச்சனை. உன்னுடைய தந்தையார் உயிர் போக வேண்டிய காலகட்டம் வந்த நேரத்துல என்னுடைய அடியவராக இருக்கக்கூடிய காரணத்தால அதற்கு பதிலு உன் குடும்பத்தை சார்ந்த இன்னொரு உயிர் போயிருக்கு இல்லையாப்பா? இப்பொழுது உன்னுடைய தந்தையார் உடம்புல பொக்களங்களும் வீக்கங்களும் அதிக வேதனைகளையும் இருந்ததை குறைச்சி நிவாரணம் பண்ணியிருக்கு. மனநிலைப்படி அவரே வந்து என்னுடைய ஆலயத்துல இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுனா முழுமையாக நிவாரணம் செய்யும். ஆனா அவரால் வர முடியாது. ஏன் முடியாதுன்னா மன குழப்பம் மட்டுமில்ல, சிலருடைய தூண்டுதலும் சூழ்ச்சிகளும் நடமாடிக்கிட்டு இருக்கு. அதுல இரண்டு பெண்ணும் சம்பந்தப்பட்டிருக்கு, ஒன்னோடு சேர்ந்த ஒரு ஆணும் சம்பந்தப்பட்டிருக்கு. இது இவருடைய மரணகண்டத்தை விளைவிக்கணுங்கிறதுக்காகவே செய்யப்பட்ட சதி. இந்த நிலையிலும் இருந்து உன்னுடைய பக்திக்காகவும் நல்ல எண்ணத்துக்காகவும் இந்த விஷயத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்றி கொண்டு வந்தேன். திரும்பவும் காப்பாற்றணும்னா குற்றம் செஞ்சவனே உப்ப தின்னவனே தண்ணி குடிக்கணும் என்பதை போல குற்றம் செஞ்சவனே வந்து என்னுடைய ஆலயத்துல தீபம் ஏத்துனா திரும்ப உயிரை காப்பாத்தி தருவேன், இல்லைன்னா விதி எப்படியோ அப்படி.
இடம் வாங்கி விற்பனை செய்யும் தொழில் விருத்திக்காக என்னிடம் கேட்டு வந்த தொழில எதிர்பார்த்த விருத்திகள் இல்லை. எத்தனையோ நாளுக்கு பிறகு என்னுடைய அனுக்கிரகத்தால இப்பொழுது சில விஷயங்களை ஒரு முடிச்சு கொடுத்து ஒரு வருவாயும் தந்தது. திரும்பவும் சில எதிர்பார்ப்பான தொழில் சம்பந்தமான விஷயத்துல எதிர்பார்ப்பான நோக்கம் உன்னுடைய மனசுல இருக்கு. இது மனக்குறையுங்கிறத விட சில உடல் குறையும் இருக்கு, நிறைய குறைபாடுகளும் இருக்கு. இந்த குறைகள் பில்லி சூனியத்தாலேயோ அல்லது கிரக தோஷத்தாலேயோ நேர்ந்தது அல்ல. கண் திருஷ்டியால ஏற்பட்ட சில குறைகளும் உண்டு. பாவ சம்பந்தமான காரணங்களாலேயும் சில குறைகள் உண்டு. இந்த குறைகள்ல இருந்தும் வினைகளில் இருந்தும் நிரந்தர விடுதலையும் ஆசியும் செல்வங்களை உனக்கு தந்து ஆசி. இந்த கனி வாசல்ல மஞ்சள் துணியால கட்டு. என் மகனோடு செம்ம தொடர்பில் இருந்த பெண் தன்னுடைய கணவனார் சொத்து சம்பந்தத்திலே வில்லங்கம், அரசியல்வாதிகளாலே தொல்லை. அஷ்டபரிவாரணி மகாசக்தி ஓங்காரமான சொர்பினி தேவதை. பல நாளா உன்னுடைய சொத்து நீ நினைச்சிருந்தது இன்னைக்கு வேற ஒருடைய ஆக்கிரமிப்பு. தொழில் தாழ்ந்த விரத்திலையும் நிறைய விரத்திகள், சில தெய்வ அனுக்கிரகங்களால மட்டுமே வாயில் உயிர் வாழ். நான் வீட்டுல வாசம் செஞ்ச போது இருந்த குழப்பங்களும் அனைத்து நிவாரணமாகப்பட்டு இடைப்பட்ட காலங்கள்ல பிரிஞ்சு வாழக்கூடிய காலங்கள் இருந்தது. இந்த துன்பமான சூழ்நிலைகளையும் காலங்களையும் கிரக தோஷங்களில் இருந்தும் வினைகளில் இருந்தும் காத்து ஒதுக்கி தனிப்பட்டு ஒன்னை நான் வச்சிருந்தேன். திரும்பவும் இது இப்ப தலை தூக்கிறது. இதுக்கு கிரகம் சார்ந்த சில கோளாறுகளும் சில மனிதர்கள் சார்ந்த கோளாறுகளும் இதுக்கு ஆட்சி செய்யும். இந்த வினையில இருந்து மீட்டு உன்னை கொண்டு வர சில பரிகாரங்களும் சில கடன்களும் இருக்கு. அதை நான் உனக்கு செய்வேன். அதுக்கு சில காலங்களும் நேரங்களும் இருக்கிறதுனால தனிப்பட்ட விஷயத்துல பலர் மத்தியின்றி தனிப்பட்ட விஷயத்துல பரிகாரத்தையும் வித்தைகளையும் கத்துத்தரேன். சிவா ஆயுஷ்மான் பவதி சர்வாயுஷ். ரீங்காரமண சுவாமி தேவதேவி ரட்சாமி அனுக்கிரகம். ஓம் சக்தி.